கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை இழந்து போனார் என்று சொல்லி நாம் வேதத்திலே படிக்கிறோம். பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கூட ஏதோ ஒன்றை இழந்து காணப்படுகிறீர்களா? எல்லாவற்றும் நான் இழந்து வாழ்கிறேன் என்று சொல்லி நீங்கள் யோசித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? யோபுவும் தன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவர் இழந்து போனார். ஆனால் கர்த்தர் யோபு இழந்து போன எல்லாவற்றையும் தேவன் அவனுக்கு கொடுத்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், யோபுனுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய சரீரத்திலே சுகத்தை இழந்து போனார். யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை இழந்து போனார். யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே ஆஸ்திகளையும் எல்லா விதமான அந்தஸ்துகளையும் அவர் இழந்து போனார். யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே நிம்மதியை இழந்து போனார். அவரது வாழ்க்கையில் இழக்காதது ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே இழந்து போன ஒரு சூழ்நிலையில் அவர் காணப்பட்டார். அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு நிலைமையிலே நீங்கள் காணப்படுகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்கிறது, இழந்து போனை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்பதாக. இழந்து போனதை, நீங்கள் இழந்து போனதை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் ஒருவரை இழந்து பாருங்கள், ஒரு மனிதனை இழந்து பாருங்கள், உங்களை நேசித்தவரை இழந்து பாருங்கள், உங்களோடு கூட இருந்த ஒரு உறவை நீங்கள் இழந்து பாருங்கள். அதனுடைய வலியும் வேதனையும் உங்களுக்கு புரியும். ஒன்றை இழந்துவிட்டால் நாம் நிம்மதியாகவே வாழ முடியாது. அதனுடைய வருத்தம் ஒவ்வொரு நாளும் நம்மை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். நான் சமீபத்தில் என்னுடைய பள்ளியில் படித்த ஒரு நண்பரை பார்த்தேன். அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை தொலைத்தவராக, ஏதோ ஒன்றை இழந்தவராக காணப்பட்டார். முகத்தில் ஒரு சந்தோஷம் இல்லை. தாடியை கூட அவரால் சவரம் செய்ய முடியாதபடி நீண்ட தாடி அவர் வைத்து கொண்டிருந்தார். மிகவும் குடிப்பழத்துக்கு அடிமைப்பட்டு கிடந்தார். அவரிடத்தில் நான் பேசினேன். நண்பா, ஏன் சோகமாயிருக்கிறார்? உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நான் அவரிடத்தில் பேசும்பொழுது அவர் இவ்விதமாய் சொன்னார். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு துயரமான சம்பவம் நடந்தது. என்னுடைய இளைய மகளுக்கு 3 வயது. என்னுடைய மகள் வீட்டு வாசப்படியிலே விளையாடி கொண்டிருந்தாள். அந்த வழியாக வந்த ஒரு கார் என் கண்ணெதிரே என் குழந்தையின் மீது ஏறி இறங்கிவிட்டது. என் கண்ணெதிரே என் குழந்தை துடிதுடித்து இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்து மரித்து போனது, இன்று வரை என்னால் அதை மறக்க முடியவில்லை என்று கூறினார். அருமையானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இழப்பு என்பது ஒரு பெரிய நடப்பணத்தை போல மாற்றி விடுகிறதாய் காணப்படுகிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இழப்பு என்பது ஏதோ ஒன்றை அவன் இழக்கும்போது ஒரு பைத்தியம் பிடித்தவனைப் போல் அவன் மாறிவிடுகிறான். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை அவன் இழந்து விடுகிற போது அவன் தன் வாழ்க்கையை ஒரு தொலைத்த அனுபவத்தை போல அவன் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை இழந்து காணப்படுகிறீர்கள்? நீங்கள் எதை இழந்து போயிருந்தாலும் தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுக்க வல்லவராக இருக்கிறார். மரித்து போனவர்களை நீங்கள் இழந்து போயிருந்தால் மரித்தவர்களை தேவன் திரும்ப கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த மரித்து போனவர்கள் நிமித்தம் நீங்கள் சமாதானத்தை இழந்திருக்கலாம். அந்த மரித்து போனவருடைய நிமித்தம் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்து போயிருக்கலாம். நீங்கள் இழந்து போன அந்த சமாதானத்தை, நீங்கள் இழந்து போன அந்த சந்தோஷத்தை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எதை வேணுமானாலும் இழந்து போயிருக்கலாம். கர்த்தர் நீங்கள் இழந்து போனதை உங்களுக்கு சிறப்பாக அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் இழந்து போனதை பார்க்கிலும் சிறப்பானதாக, பெஸ்டானதாக தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். வேத புத்தகத்தில் யோவேல் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கை பட்டு போயிருக்கலாம், அழிந்து போயிருக்கலாம், ஒன்றுமே இல்லாதபடி நாசமாய் போயிருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உங்களுக்கு நான் நீங்கள் எதையெல்லாம் இழந்து போனீர்களோ அதெல்லாம் திரும்ப உங்களுக்கு கொடுப்பேன், திரும்ப உங்களுக்கு கொடுப்பேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எரேமியா 31ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய் என்று சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கை இடிந்து போய்விட்டதா? உங்கள் வாழ்க்கை ஒன்றுமே இல்லாதபடி தாறுமாறாய் போய்விட்டதா? கர்த்தர் மீண்டும் உங்கள் வாழ்க்கையை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். உங்கள் பிஸ்னஸை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்துவேன் என்று தேவன் சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தைகள் அப்படியே உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். அருமையானவர்களே, சகரியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொன்னாரே. யோபுக்கு எப்படி இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் கொடுத்தார். யோபுனுடைய வாழ்க்கையில் இழந்து போன எல்லாவற்றையும் தேவன் அவனுக்கு திரும்ப கொடுத்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இழந்து போன அனைத்து ஆசீர்வாதங்களையும் தேவன் உங்களுக்கு நிச்சயமாய் கொடுப்பார். தேவனுடைய பிள்ளைகளே, இழந்து போன சந்தோஷத்தை தேவன் திரும்ப கொடுப்பார். நீங்கள் இழந்து போன வேலையை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். நீங்கள் இழந்து போன சமாதானத்தை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். நீங்கள் இழந்து போன ரட்சிப்பை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார்.
நீங்கள் இழந்து போன உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் உள்ள உறவுகளை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். நீங்கள் இழந்து போன ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். நீங்கள் இழந்து போன வீடு வாசல்களை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். நீங்கள் இழந்து போன சரீர சுகத்தை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். நீங்கள் இழந்து போன குடும்ப வாழ்க்கையை, நீங்கள் இழந்து போன குடும்ப வாழ்க்கையை தேவன் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். அருமையானவர்களே, எதையெல்லாம் இழந்து போனீங்களோ அதெல்லாம் திரும்ப கொடுப்பதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். தேவன் உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். யோபு இழந்து போனார். யோபுக்கு இரட்டத்தனையாய் தேவன் கொடுத்தது போல நீங்கள் இழந்து போனது உண்மைதான், ஆனால் தேவன் உங்களுக்கு இரட்டத்தனையாய் கொடுப்பார். நீங்கள் இழந்து போனதை காட்டிலும் பெஸ்ட்டாக தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அன்பின் ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த வேளையில தேவனுடைய பிள்ளைகளை எதையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில இழந்து போய் நிற்கதைகளாய் நிற்கிறார்களோ உமக்குத்தான் ஆண்டவரே தெரியும். ஆண்டவரே, எதையெல்லாம் இழந்து போனாங்களோ அதெல்லாம் நீங்க திரும்ப கொடுக்கணும் ஆண்டவரே. நீங்க திரும்ப கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, நான் நிச்சயமாய் உன்னை கட்டுவிப்பேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் சகலவற்றையும் தேவனுடைய பிள்ளைகள் திருப்பிக் கொள்ளட்டும் ஆண்டவரே. நீ கட்டப்படுவாய், நீ திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னீரே. எதையெல்லாம் இழந்து போனார்களோ அதெல்லாவற்றையும் தேவனுடைய பிள்ளைகள் திரும்ப பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை செய்யுங்கப்பா. என் ஆண்டவருடைய கல்வாரி ரத்தத்தை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இழந்து போன சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும், இழந்து போன சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளட்டும், இழந்து போன சரீர சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும், இழந்து போன வேலையை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் இழந்து போன பொருளாதார ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வார்களாக. இழந்து போன பிசினஸை மீண்டுமாய் பெற்றுக்கொள்வார்களாக ஆண்டவரே. இழந்து போன ஆண்டவரே அதிகாரங்களை, இழந்து போன பொறுப்புகளை மீண்டுமாய் உம்முடைய பிள்ளைகள் அவைகளை பெற்றுக்கொள்வார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் தகப்பனே. அல்லேலூயா. ஆண்டவரே, இரட்டத்தனையாய் ஆசீர்வதிங்கப்பா. யோபு 42:10 பிரகாரமாய் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, யோபு எப்படி யோபு முன்னிருந்ததை காட்டிலும் அவனை கர்த்தர் பல மடங்கு ஆசீர்வதித்தார் என்று சொல்லி வாசிக்கிறது போல, யோபுவை நீர் ஆசீர்வதித்தது உண்மையானால் இதோ தேவனே உம்மையே நம்பியிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அல்லேலூயா. இந்த மாதம் ஒரு நன்மையின் மாதமாய் காணப்படுவதாக. இந்த மாதத்தில் ஒருவரும் நீங்க கைவிடக்கூடாது. இந்த மாதத்தில் எத்தனை ஆயிரக்கணக்கான தேவைகள் இருந்தாலும் எல்லா தேவைகளையும் தேவனை சந்திக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். லட்சக்கணக்கான தேவைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் சந்திப்பீராக. இந்த மாதம் முழுவதும் சந்தோஷமாய், சமாதானமாய், மகிழ்ச்சியாய், ஆசீர்வாதமாய் வாழத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. 121ஆம் சங்கீதத்தின் பிரகாரமாய் கர்த்தர் உங்கள் போக்கையும் வரத்தையும் இது முதல் கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்று சொல்கிறது போல தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் காத்து கொள்ளும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. சங்கீதம் 91 எத்தனை அதிகமான பாதுகாப்பு எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று சொன்னீரே. வாதைகள் எங்கள் கூடாரத்தை அணுகக்கூடாது ஆண்டவரே. பொல்லாப்பு எங்கள் கூடாரத்தில் வாசம் பண்ணக்கூடாது ஆண்டவரே. இதோ உன்னை காக்கும்படிக்கு ஹல்லேலூயா. தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார் என்று சொன்னீரே. தூதர்களுடைய பாதுகாப்பு, தூதர்களுடைய சேனை எங்களை எப்பொழுதும் சூழ்ந்து கொள்ளட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. இந்த மாசத்துல என் குறைகளெல்லாம் நிறைவாக்குங்க ஆண்டவரே. இந்த மாசத்துல எங்களுக்கு குறைவுகளெல்லாம் நிறைவாக்கி பிளஸ் பண்ணுங்கப்பா. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்று சொல்லி படிக்கிறோமே. வேதனைகள் இல்லாத ஆசீர்வாதங்களை, வேதனைகள் இல்லாத ஐஸ்வர்யங்களை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் பெற்றுக்கொள்வார்களாக, பெற்றுக்கொள்வார்களாக. இழந்து போன ஆசீர்வாதங்களை மீண்டும் பெற்றுக்கொள்வார்களாக. இழந்து போன நன்மைகளை மீண்டும் பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம். தேவன் அப்படியே செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் எங்கள் குடும்பத்தில் சண்டைகள் வரக்கூடாது ஆண்டவரே. கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வரக்கூடாது. சமாதானமாய் இருக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த மாதத்தை நன்மையால் முடிசூட்டி கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.